கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம்மையும் நாம் தொழுத இந்த சுபஹ்னுடைய தொழுகையும் நம்மிடத்திலிருந்து பரிபூரணமாக கபூல் செய்வானாக. நாம் தொழுத இந்த சுபஹ் தொழுகையின் பரக்கத்தால் இன்றைய தினம் மீதம் இருக்கக்கூடிய நான்கு வேளை ஃபர்லான தொழுகைகளை இமாம் ஜமாஅத்தோடு உடல் ஆரோக்கியத்தோடு ஆஃபியத்தோடு மன நிம்மதியோடு நின்று தொழுகக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்து நல்லருள் புரிவானாக. இறைவனால் ஏவப்பட்ட எல்லா நல்லமல்களையும் மன ஓர்மையோடு எடுத்து செய்கிற நல்ல நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. மார்க்கத்தால் தடுக்கப்பட்டவைகளை விட்டு காலமெல்லாம் தவிர்ந்து வாழக்கூடிய நல்லதொரு தௌஃபீக்கையும் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. உலக ரீதியாக மறுமை ரீதியாக நாம் எதிர்நோக்கி இருக்கக்கூடிய எல்லா காரியங்களும் நமக்கு லேசான முறையில் நடந்தேற அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். கண்ணியமிக்க அல்லாஹ்வின் நல்லடியார்களே, கடந்த வாரம் ஜும்ஆவினுடைய தொழுகை மற்றும் அதற்கு பின்னால் உள்ள நாட்களில் அவசரம் கூடாது என்கிற தலைப்பில் 6 நாட்கள் பல்வேறு விஷயங்களை நாம் பேசியிருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக மார்க்கம் ஒரு சில விஷயங்களில் அவசரம் வேண்டாம், அதாவது நிதானம் வேண்டாம், நீங்கள் அதை துரிதமாக செய்யுங்கள் என்றும் ஒரு சில காரியங்களை சொல்லியிருக்கிறது. இதுநாள் வரை நாம் சொல்லி வந்த செய்தி, நீங்கள் ஒரு விஷயத்தை முடிவு செய்தால் அதில் அவசரம் கூடாது, நின்று நிதானமாக யோசித்து பார்த்து செய்ய வேண்டும் என்று சொன்னோம். ஆனால் குர்ஆனில் இரண்டு இடங்களில் அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா நின்று நிதானமாய் பார்த்து பக்குவமாய் செய்வதற்கெல்லாம் இங்கே கால சூழ்நிலைகள் இல்லை, இந்த இந்த விஷயங்கள் வந்தால் நீங்கள் அவசரமாக உடனடியாக செய்து முடித்து விடுங்கள் என்று அல்லாஹ் இரண்டு விஷயங்களை மையப்படுத்தி குர்ஆனில் சொல்லியிருக்கிறான். முதலில் ஒரு விஷயத்தை நாம் விளங்க வேண்டும். அவசரமாக செய்யுங்கள், சீக்கிரமாக செய்யுங்கள் என்று அல்லாஹ் இங்கே சொல்லக்கூடிய நோக்கம் என்பது அந்த காரியத்தை நீங்கள் செய்வதில் அவசரம் வேண்டுமே தவிர அந்த அமலை நிறைவேற்றுவதில் உங்களுக்கு அவசரம் கூடாது. உதாரணமாக ஜும்ஆவினுடைய தொழுகையை பற்றி அல்லாஹ் குர்ஆனில் சொல்லுகிற பொழுது, இதா நூதிய லிஸ்ஸலாத்தி, தொழுகைக்காக வேண்டி உங்களுக்கு நீங்கள் அழைப்பு கொடுக்கப்பட்டால் ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹி வதருல் பை, வியாபாரத்தை விட்டுவிட்டு தொழுகைக்கு வாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லவில்லை, விரைந்து வாருங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். இன்னொரு விஷயத்தை முக்கியமா பார்க்கணும். இந்த ஆயத்து ஜும்ஆ என்கிற சூறாவில் இடம்பெற்றிருப்பதால் பெரும்பாலும் ஜும்ஆவிற்கு அழைப்பு கொடுக்கப்பட்டால் என்று பேசக்கூடிய பல்வேறு உலமாக்கள் அது சம்பந்தமாக கருத்து சொல்லுகிறார்கள். ஜும்மாவுக்காக வேண்டி அழைக்கப்பட்டால் வியாபாரத்தை விட்டு விட்டு வந்து விடுங்கள். ஆனால் அல்லாஹ் சொல்லக்கூடிய வாசகம் என்ன?
யா ஐயுஹல்லதீன ஆமனு, ஈமான் கொண்ட விசுவாசிகளே, இதா நூதிய லிஸ்ஸலாத்தி மீ யௌமில் ஜும்ஆ, ஜும்ஆவுடைய நாளில் தொழுகைக்காக அழைக்கப்பட்டார். அப்ப நாம் இந்த கருத்தை நாம் விசாலமாக எதிர்நோக்க வேண்டும். ஜும்ஆவுடைய நாளில் தொழுகைக்கு அழைக்கப்பட்டால்னா மற்ற நாட்களில் தொழுகைக்கு அழைக்கப்பட்டால் நீங்கள் மெதுவா வாங்கங்கிறது நோக்கம் இல்லை. தொழுகைக்காக வேண்டி அழைப்பு கொடுக்கப்பட்டால் மீயோமில் ஜும்ஆ என்று குறிப்பிடப்பட்டிருந்தாலும், ஜும்ஆவுடைய நாளாக இருந்தாலும் சரி, வேறு எந்த நாளாக இருந்தாலும் சரி, நோக்கம் என்ன? தொழுகைக்காக அழைப்பு கொடுக்கப்பட்டால், வாங்க சொல்லப்பட்டால், ஃபஸ்அவு இலா திக்ரில்லாஹ், தொழுகைக்காக நீங்கள் சாதாரணமாக அல்ல, விரைந்து வாருங்கள். விரைந்து வாருங்கள் என்று சொன்னால் அந்த நேரத்தில் நாம் என்ன ஒரு அமலை செய்திருக்கிறோமோ அதை விடுத்து நாம் தொழுகைக்காக வேண்டி விரைந்து வர வேண்டும். ஆனால் தொழுகையில் விரைவு இருக்கக்கூடாது. ருக்கு செய்வதில், சஜிதா செய்வதில், தக்பீர் கட்டுவதில், அந்த மாதிரி ஒழு செய்வதில், இந்த மாதிரி அமல்களில் நமக்கு வந்து துரிதம் இருக்கக்கூடாது. மாறாக தொழுகைக்கு வந்து சேர்ந்து விட வேண்டும் என்கிற அந்த ஆவலில், ஆசையில், அல்லாஹ்வுடைய உத்தரவை நிறைவேற்றுவதில் தொழுகைக்காக நாம் விரைந்து வர வேண்டும். குர்ஆன்ல நீங்கள் விரைந்து செய்யுங்கள், தாமதம் வேண்டாம் என்று சொல்லுவதிலே முதல் அம்சமாக நமக்கு இங்கே ஜும்ஆவினுடைய தொழுகை, அதிலும் நாம் பரவ விசாலமாக பார்த்தால் தொழுகைக்காக விரைந்து வாருங்கள் என்கிற இந்த கருத்து மையப்படுத்தப்பட்டிருக்கிறது. நாம் கவனிக்கிறோம், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இடத்திலே ஒரு சஹாபி வந்து கேட்பார், ஐயுல் அமாலி அஃலலு, அமல்களில் சிறந்த காரியம் எது என்று கேட்கிற பொழுது, அஸ்ஸலாத்து லி வக்திஹா, தொழுகையை அதற்கான நேரத்தில் நிறைவேற்றுவது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுவார்கள். இன்னொரு ஆயத்தை நாம் பார்க்கிறோம், தொழுகையில ஒருபோதும் நாம் அசால்ட்டாக பொடுபோக்காக இருக்கக்கூடாது என்று அல்லாஹ் கண்டிக்கவும் செய்கிறான். அது என்ன? சூரா மாஊன் என்று சொல்லப்படக்கூடிய தொழுகையில் நாம் சாதாரணமாய் அடிக்கடி ஓதக்கூடிய அரஐத்தல்லதி யுகத்திபு பித்தீன் என்று ஆரம்பிக்கக்கூடிய அந்த சூறாவில நாம் பார்க்கிறோம். ஃபவைலும் லில் முஸல்லீன், தொழுகையாளிகளுக்கு என்று பிரத்யேகமாக அல்லாஹ் ஒரு நரகத்தை தேர்வு செய்து வைத்திருக்கிறான். அங்கே அல்லதீனஹும் அன் ஸலாத்திஹிம் சாஹூன், அவர்கள் அங்கே பொடுபோக்காக தொழுதார்களா இல்லையா, அவர்களுக்காக அந்த நரகம் தயார் செய்யப்பட்டிருக்கிறது என்கிற கருத்தை மையப்படுத்தி அல்லாஹ் இந்த வசனத்தில் பேசுகிறான். தொழுகாதவர்களுக்கு என்று ஒரு தனி சாப்டர் இருக்கிறது. தொழுகையை விட்டுட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அது ஒரு பாவம், அது ஒரு தண்டனைக்குரிய குற்றம், அதற்கான விஷயங்கள் தனி. ஆனால் நாம் தொழுகைக்காக வருகிறோம், அந்த தொழுகையில நாம் பொடுபோக்காக இருக்கிறோம். சாஹோன் என்று அல்லாஹ் சொல்றான். பொடுபோக்கு என்பது பல்வேறு விதங்களில் இருக்கிறது. அதனுடைய அர்க்கான்கள், தொழுகையினுடைய அர்க்கான்களில் நாம் பொடுபோக்காக சொல்றோம். அதாவது தக்பீர் கட்டுறதுன்னு ஒண்ணு இருக்குது, ஏனோ தானோ தக்பீர் கட்டுறதுன்னு ஒண்ணு இருக்குது. தொழுகையை நாம் தொழுவது என்று ஒண்ணு இருக்கிறது. கடமைக்காக ஏதோ நாம போறோம் வர்றோம், இத்தனை வருஷமா தொழுதுட்டோம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி அதில் ஒரு பிடிப்பில்லாமல் தொழுகிறதுன்னு ஒண்ணு இருக்குது. இதையும் சாகோன் பொடுபோக்கு என்று சொல்லலாம். இன்னொன்னு இருக்கிறது, நம்ம இஷ்டத்திற்கு தொழுவது. தொழுகை அப்படிங்கிறது ஒரு கான்செப்ட், ஒரு ஒரு அடிப்படை. அதை அல்லாஹ் எப்படி சொன்னானோ அதன்படி செய்வது என்கிற ஒரு அம்சம் இருக்கிறது. நாம் விரும்பியவாறு செய்வது என்று ஒன்று இருக்கிறது. தொழுகைக்கு என்று ஒரு அமைப்பை அல்லாஹ் ஏற்படுத்தி இருக்கிறார். தொழுகைக்காக அழைப்பு கொடுக்கப்படும். தொழுகையினுடைய நேரம் வந்தவுடன் பள்ளிவாசலில் அழைப்பு கொடுத்தால் அல்லாஹ் ஏற்கனவே ஆயத்தில் சொன்னதை போல துனியாவின் காரியங்களை ஒதுக்கிவிட்டு பள்ளிவாசலுக்கு நாம் வருகிறோம். அல்லாஹ் சொன்ன நேரத்திற்கு வருகிறோம். ரெண்டு விஷயத்தை கவனிக்கணும். அல்லாஹ் சொன்ன நேரத்துக்கு நாம வர்றோமா, நம்ம இஷ்டத்திற்கு நாம் வருகிறோமா என்பதை பார்க்கணும். வியாபாரம் இருக்கிறது, வாங்க சொன்ன உடனே 10 பேர் வியாபாரத்துக்கு வர்றாங்கன்னு சொன்னா சரி இந்த வியாபாரத்தை முடித்து விட்டு அடுத்து ஒரு ஆள் வர வேண்டி இருக்கிறது, அவர் வந்தால் அவரை மாற்றிவிட்டு நாம் தொழுகைக்கு போய்விடலாம் என்று நம்முடைய நேரத்திற்கு தோதுவாக தொழுகையை வளைப்பது என்பதும் சாகூன் என்கிறது சில சேர். சாகூன்னா தொழுகையில் பொடுபோக்கு. அது என்ன பொடுபோக்கு? நம்ம இஷ்டத்திற்கு தொழுவது, அல்லாஹுடைய இஷ்டத்திற்கு தொழுகணும். அல்லாஹ் கடமையாக்கப்பட்ட விதத்தில் அந்த தொழுகையை நாம் நிறைவேற்ற வேண்டும். அதை விடுத்து நம்முடைய போக்கிற்கு தகுந்தால் போல் மார்க்கத்தை வளைப்பதில் என்பது ஒரு முஃமினுக்கு அழகான பண்பல்ல. குர்ஆன்ல இரண்டாவது விஷயத்தை அல்லாஹ் பதிவு செய்கிற பொழுது வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், உங்களுடைய இரட்சகனுடைய பாவ மன்னிப்பின்பால் நீங்கள் விரைந்து செல்லுங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். முதல்ல தொழுகையை பற்றி பேசுகிற பொழுது விரைவாக தொழுகுங்கள், உடனடியாக தொழுகைக்கு வாருங்கள் என்று சொல்லக்கூடிய அல்லாஹ் இரண்டாவது சொல்லுகிறான் வசாரிஉ இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், அல்லாஹ்வுடைய பாவ மன்னிப்பின்பால் நீங்கள் விரைந்து வாருங்கள். இமாம்கள் இதற்கான விளக்கத்தை பற்றி பேசுகிற பொழுது நாம் ஒரு பாவத்தை செய்கிறோம், செய்ததற்கு பின்னால் அதை நாம் விளங்குகிறோம். நாம தவறுதலாக இந்த பாவத்தை செய்துவிட்டோம், இது ஒரு தவறு, இதை நாம் செய்திருக்க கூடாது என்று நாம் ஒரு இடத்தில் ஒரு பாவத்தை விளங்கினால் அல்லாஹ் சொல்றான் வசாரி இலா மக்ஃபிரத்தின் மின் ரப்பிக்கும், உடனடியாக மக்ஃபிரத்தின் பக்கம் பாவ மன்னிப்பின் பக்கம் நீங்கள் விரைந்து வாருங்கள். என்ன செய்வது? பாவம் தெரிஞ்சிருச்சு அப்படின்னா தௌபா செய்யுங்கள். நாம பாட்டுக்கு பாவம் செய்யறோம், தௌபா செய்யணும், பாவம் செய்யணும், தௌபா செய்யணும், இதெல்லாம் மார்க்கத்தை விளையாட்டுக்குள்ளாக்குவதா என்று ஷைத்தான் ஏதாவது ஒரு சிந்தனையை போட்டு நம்மை கெடுத்து விடுவான். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், நீங்கள் ஒரு தவறுதலாக பாவம் செய்யக்கூடிய அந்த அடிப்படை என்பது மனிதனுடைய இயல்பிலேயே இருக்கிறது. நீங்கள் மீறி பாவம் செய்தால் விரைந்து தௌபா செய்யுங்கள். இல்ல நான் தௌபா செய்யறேன், நான் ஃபஜ்ர் தொழுகைக்கு பின்னால், லுஹர் தொழுகைக்கு பின்னால், ஜும்மா அன்னைக்கு, 27 அன்னைக்கு, பராத் அன்னைக்கு, இந்த மாதிரி என்று ஏதாவது ஒரு குறிப்பிட்ட நாளை பாவ மன்னிப்பிற்கென்று நாம் தள்ளி போட்டு விடக்கூடாது. எப்பொழுது நாம் ஒரு பாவத்தை உணர்கிறோமோ உடனடியாக நாம் தௌபா செய்யணும். நம்ம வாகனத்தில் போயிட்டு இருக்கிறோம், ஒருவர் கை காட்டி என்ன அங்க விடுங்கன்னு கேட்கிறார். அவருக்கு உதவி செய்வதற்காக நாம் வாகனத்தை நிறுத்துகிறோம், அவரை ஏற்றுகிறோம். அவர் பார்த்த நேரம் மதுக்கடையில் கொண்டு போய் இறக்கிவிட சொல்லுகிறார். அவர் மது அருந்துவதற்கு நாமும் ஒரு காரணமாக ஆகிவிடுகிறோம். ஆனால் நாம் அதை வேண்டும் என்று செய்யவில்லை. உதவும் நோக்கத்தில் அவருக்காக வேண்டி நாம் வண்டியை நிறுத்தினோம். ஆனால் அவர் டாஸ்மாக்ல இறங்கிட்டாருன்னு சொல்லி சொன்னால் நாம் கவனிக்க வேண்டும், இந்த பாவத்தில் ஏதோ ஒரு விதத்தில அவர் மது அருந்துவதில் நாமும் ஒரு உதவியை செய்திருக்கிறோம். என்ன செய்யணும்? அல்லாஹ் சொல்றாங்க, சாரி இலா மக்ஃபிரத்தின் ரப்பி, அல்லாஹ்வுடைய மக்ஃபிரத்தின் பக்கம் நீங்கள் விரைந்து வாருங்கள். யா அல்லாஹ், நான் அவருக்கு பாவத்திற்கு உடந்தையாக இருக்க வேண்டும் என்கிற சிந்தனையில் இந்த காரியத்தை செய்யவில்லை, உதவணும்னு போனேன், ஆனால் அவர் என்னுடைய வாகனத்தை பயன்படுத்தி ஹராமான காரியத்தை செய்துவிட்டார், இது ஒரு பாவம், யா அல்லாஹ் மன்னிப்பாயாக, உடனடியாக தௌபா செய்துவிட வேண்டும். என்ன காரணம்? இரண்டையுமே அல்லாஹ் தொழுகைக்கும் சரி பாவ மன்னிப்புக்கும் சரி சீக்கிரமாக செய்யுங்கள் என்று ஏன் சொல்லுகிறான்னு சொல்லி சொன்னால், அடுத்த நொடி உறுதி இல்லாத ஒரு வாழ்க்கையை தான் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். யாருக்குமே இன்னும் ஒரு நொடி நீங்கள் நிச்சயம் ஹயாத்தாக இருப்பீர்கள் என்று யாரும் யாருக்கும் சொல்ல முடியாது. எனவேதான் அல்லாஹ் சொல்றான், பத்து வந்துச்சா சரி இன்னொரு 10 நிமிஷம் கழிச்சு தொழுகலான்னு நீங்க தள்ளி வச்சால் அந்த 10 நிமிஷத்துக்குள்ள மௌத்து வந்துட்டால் நீங்கள் அந்த தொழுகையை தொழுகாதவர்களாக மரணிக்க கூடும். எனவே தொழுகையில் விரைந்து நீங்கள் உங்களுடைய தொழுகையை முடித்து விடுங்கள். பாவம் செய்கிறீங்க, விளங்கிக் கொண்டீர்கள், இன்னும் ஒரு மணி நேரம் கழிச்சு தௌபா செய்யலான்னு தள்ளி வச்சு அந்த ஒரு மணி நேரத்திற்குள் உங்களுக்கு மரணம் வந்து விட்டால் நீங்கள் அந்த பாவத்தை செய்த நிலையில் அல்லாஹை போய் சந்திக்க வேண்டியிருக்கும். எனவே பாவம் என்று தெரிந்தால் உடனடியாக செய்து விடுங்கள். தொழுகைக்காக அழைப்பு கொடுக்கப்பட்டால் உடனடியாக தொழுகையை நிறைவேற்றி விடுங்கள். என்ன காரணம்? அடுத்த நொடி யார் ஹயாத்தாக இருப்பார்கள் என்பதற்கு இந்த துனியாவில் யாருக்கும் எந்த விதமான உத்தரவாதமும் கிடையாது. எனவே குர்ஆனில் மையப்படுத்தப்பட்ட இந்த இரண்டு விஷயங்களை மனதில் கொண்டு இபாதத்தை நிறைவேற்றக்கூடிய விஷயத்திலும் பாவ மன்னிப்பை பெற்றுக்கொள்ளக்கூடிய விஷயத்திலும் விரைந்து செயல்படுவோம். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா நம்முடைய நல்ல நோக்கங்களையும் நல்ல அமல்களையும் கபூல் செய்வானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.